naam tamilar katchi என்பது இன்றைக்கு தமிழ் நாட்டு அரசியல் வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக இருக்குது. அவங்கள பற்றியே கணக்கெடுப்பில் எடுக்கலைன்னு சொன்னால் அது போலி கணக்கெடுப்பு, பொய்யான கணக்கெடுப்பு, காசு கொடுத்து விளம்பரம் செய்கிற போலியான கருத்து கணிப்பு.
அதை வந்து மொத்தமாக கூட்டினாலே வந்து மொத்தம் 64% வருது. அப்போ மீதி இருக்கக்கூடிய 36% யாருன்னு கேட்குறாங்க சார்.
அப்போ அதான் ஜெயிக்கிற கட்சி. அப்போது இவங்க கணக்கில் எடுக்காத கட்சிகள் ஆட்சிக்கு வரும்.
அப்போ அந்த 36% மிச்சம் இருக்கிறதா நாம் தமிழர்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், 36 கணக்கு போட்டு பாருங்க, டிஎம்கேயோட எவ்வளோ 36 கூட.
இந்த முறை பேசும்போது சீமான் அவர்கள் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசலை, ஒரு விமர்சனம் கூட எதிர்மறையாக கூட வைக்கல விஜய் அவர்கள் அப்படின்னு ஒரு
அவர் பேசாத வரைக்கும் சந்தோஷப்படுங்க.
ம்
என்னத்தை பேசினார் அவர்?
ம்
கத்துனார். முதல் கூட்டத்தில் கத்தி பேசுவது என்னுடைய வழக்கம் இல்லைன்னாரு.
ம்
இப்போ கத்துனார். அவரே முரண்பட்டுட்டாரா? ஒரு பிரதிநிதி கூட இதுவரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத சூழ்நிலையில் எப்படி நீங்கள் அடுத்த முதல்வர் தேவைக்கும் டிஎம்கேக்கு போட்டி சொல்வீங்க? எங்க இதுவரைக்கும் அவர் வந்து பொதுமக்களையே சந்திக்கலையேங்க. பொதுமக்களையே சந்திக்காம எப்படி நீங்கள் அவரை சொல்றீங்க?
நேரடி போட்டி எனக்கு திமுக மட்டும்தான், அவர் அதிமுக சேர்க்கல, பாஜக சேர்க்கல, காங்கிரஸ் சேர்க்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அவர் சொல்லிக்கலாம், அவர் சொல்லிக்கலாம்.
arasial garudan பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பயில்வான் ரங்கநாதன் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, கேட்டு தெரிந்து கொள்ளலாம், வரவேற்கலாம். சார் வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
தேர்தல் நெருங்கிறதுக்கு முன்பே வந்து எல்லாரும் கருத்து கணிப்பு எடுக்கிறது வழக்கம் சார். இப்போ வந்து இப்போவே பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தனியார் தொலைக்காட்சி வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு நிறுவனம் வந்து எடுத்த ஒரு சென்சஸ், இதில் வந்து இவருக்கு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு 26% போட்டு முதலமைச்சர் வாய்ப்பு இருக்குது. அடுத்து படிப்படியாக விஜய் அவர்களுக்கு வந்து 18% இருக்குது. இப்படி வரிசையாக ஒவ்வொருத்தருக்காக சதவீதம் போட்டு நாம் தமிழர் கட்சியை மட்டும் குறிப்பிடாமல் விட்டுருக்கிறாங்க. அதை எப்படி சார் அந்த கருத்து கணிப்பை நம்ம எடுத்துக்கிறது?
அதிலிருந்தே அது பொய்ன்னு தெரியலையா? அதாவது இன்றைக்கு மாநில அரசின் அங்கீகாரம் பெற்ற தனிப்பெரும் கட்சியாக சீமான் கட்சி இருக்குது. 18% ஓட்டு வாங்கியிருக்காரு, 36 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சீமான் இல்லாமல் தமிழக அரசியல் இல்லை. தமிழக அரசியலில் சீமான் ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது வந்து டுபாக்கூர். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒரு விஷயம், நீங்கள் காசு கொடுத்து அதை விளம்பரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் சொல்லி உங்கள் கருத்தை என்ன வேணால் சொல்லலாம். இந்த கருத்து கணிப்பு யார்கிட்ட எடுக்கப்பட்டது, எங்கே எடுக்கப்பட்டது, எங்கேயா ஒரு இடத்துல ஒரு ஆதாரம் சொல்ல சொல்லுங்கள். அதெல்லாம் சும்மா கேட்கல, இல்லை ஏன்ட்டையும் கேட்கல, நேயர்கள்ட்டையும் யாரும் கேட்டால் சொல்லுன்னா கமெண்ட்டில் போடுங்க, என்கிட்ட கேட்டால் சொல்லுங்கள்.
ஏன்டெல்லாம் யாரும் கேட்கல சார். எங்கள் வீட்லேயும் யாரும் கேட்கல சார்.
அந்த அந்த நிறுவனத்துக்கு பேரையாக கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறது தெரியும். naam tamilar katchi என்பது இன்றைக்கு தமிழ் நாட்டு அரசியல் வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக இருக்குது. அவங்கள பற்றியே கணக்கெடுப்பில் எடுக்கலைன்னு சொன்னால் அது போலி கணக்கெடுப்பு, பொய்யான கணக்கெடுப்பு, காசு கொடுத்து விளம்பரம் செய்கிற போலியான கருத்து கணிப்பு.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் என்ன சார், அதாவது நகைச்சுவையாக போட்டிருக்காங்க. 27% வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, 18% விஜய் அவர்களுக்கு, 10% வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு, 9% அண்ணாமலை அப்படின்னு. அதை வந்து மொத்தமாக கூட்டினாலே வந்து மொத்தம் 64% வருது. இப்போ மீதி இருக்கக்கூடிய 36% யாருன்னு கேட்குறாங்க சார்.
அப்போ அதான் ஜெயிக்கிற கட்சி. அப்போது இவங்க கணக்கில் எடுக்காத கட்சிகள் ஆட்சிக்கு வரும்.
அப்போ அந்த 36% மிச்சம் இருக்கிறதா நாம் தமிழர்னு வச்சுக்கலாமா?
ஆமாம், 36 கணக்கு போட்டு பாருங்க, டிஎம்கேயோட எவ்வளோ 36 கூட.
ம் ம்
அப்போ இது வந்து ஓட்டு போடாத நோட்டாவா? 36% யார்?
ம்
பாமகவா, காங்கிரஸா, அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சிகளா? ஓட்டெடுப்புன்னு சொன்னால் ரெண்டு விதமாக எடுக்கலாம். ஒன்று ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஓட்டெடுப்பு, இன்னொன்று எதிர்கட்சிகளுக்கு ஆதரவான ஓட்டெடுப்பு. அப்படி எடுக்கலாமே. இப்படி வந்தோம் போனால் டகால்ட்டி வேலை பண்ணால் நாங்களாம் நம்பிடுவோமா?
ம் ம்.
அதெல்லாம் போயிங்க.
அதுவும் 27% மக்கள் வந்து முதலமைச்சராக வர்றதாக எல்லாரும் விரும்புகிறாங்க அப்படின்னு. அப்போ மீதமுள்ள நபர்கள்லாம் விரும்பலையான்ற ஒரு கேள்வியை தம்பிகள் வைக்கிறாங்க.
27% தான்
ம்
முதலமைச்சராக மாண்பு மு க ஸ்டாலின் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் விடுபட்டு போன 36% எது கூட? 36% 26%.
36 தான் கூட.
அப்போ அதுலேருந்து தெரியலையா?
ம் ம்
ஒன்று சொன்னால் 100 புரிஞ்சுங்க.
ம்
நான் அவங்களே நாங்கள் டுபாக்கூர் வாக்கெடுப்பு நடத்தியிருக்கோம், அந்த 36 பேர் யார்?
ம் ம்
அந்த 36 பேர் தான் டாப்பில் இருக்காங்க.
ம்
அப்போது 36 பேர் மு க ஸ்டாலின் அவர்களை 2026 வர வேண்டாம்னு நினைக்கிற ஆள் தானே?
ம் ம் அது போல
அப்படி யோசிங்க. இப்போ சரியாக கணக்கு கூட்டி கணக்கு பார்த்தா சரியாக வருதா?
இப்போ 100 வருது சார், கரெக்டாக வருது. நீங்கள் சொன்ன
அதான், அதனால் அதுதான் உண்மை.
இல்லை, இன்னும் விஜய் அவர்கள் வந்து தேர்தல் வியூக வல்லுநர்கள்லாம் வச்சு வந்து வியூகத்தை வகுக்கிறாங்க, அதன் அடிப்படையில் வந்து சில பேச்சுவார்த்தைகள் போகுது. அதுபோல் இந்த கருத்து கணிப்புகளும் இந்த ஊடக வாயிலாக செய்திகளுக்கும் சிலர் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு பரவலாக இருக்க ஒரு கருத்து.
ஒரே ஒரு விஷயங்க, நான் வந்து ரெட்டை இலையை ஆதரிக்கிறவன்.
ம்
ரெட்டை இலையை ஆதரிக்கிறவங்கிறத விட ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுறவன். மற்றபடி எனக்கு எந்த வித கட்சிகளும் தொடர்பு கிடையவே கிடையாது. எம்ஜிஆர் ஆதரவாளர், சரி ரெட்டை இலை எங்கே இருக்கோ அங்கே ஓட்டு போடுவேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு டெல்லிக்கு எடப்பாடியார் போயிட்டு வந்திருக்காரு, இன்றைக்கி செங்கோட்டையன் போயிட்டு வந்துறார் வர்றார். இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு வர்றாங்க.
என்ன பேசுகிறாங்கிறது யாருமே இது வரைக்கும் அறுதியிட்டு சொல்லவே இல்லை. ஆனால் பாஜக கூட்டணி நாங்கள் அடுத்த வலுவான கூட்டணி அமைப்போம்னு அமித்ஷா சொல்லியிருக்கார். ஒரு விஷயம் சொல்கிறேன், ஜெயலலிதாவை பற்றி அவதூறாகவும் எடுத்தெறிந்தும் பொய்யாகவும் பேசியிருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலை அந்த பதவியில் இருக்கக்கூடாது. அந்த பதவியில் தொடர்ந்து அவர் இருக்கணும்னா ஜெயலலிதாவை பற்றி பேசி நான் வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன், ஜெயலலிதாவை பற்றி நான் தப்பாக பேசிவிட்டேன் அவர் சொன்னாதான் அதிமுகவோட பாஜக கூட்டு வைக்கும், இல்லையில் அந்த கூட்டு விளங்காது. ஏன்னா பாஜகவுடன் எதற்கு கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி?
ம்.
அம்மாவை தப்பாக பேசிட்டாங்க, அம்மாவை வந்து கச்சா முச்சான்னு பேசிட்டார் அண்ணாமலை, அதனால தான் நாங்கள் அவரை விட்டு விலகிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மறுபடியும் மெய்ப்பிக்க வேண்டும் என்றால் ஒன்று அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவராக இருந்து தூக்கப்படணும், இல்லை அண்ணாமலை மன்னிப்பு வைக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது நடந்ததுன்னா தான் பாஜகவோட அதிமுக கூட்டணி சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னா இல்லை இல்லை இல்லை.
இல்லை, இன்னும் சில விதிமுறைகள்லாம் வந்து டெல்லிக்கு போய் வைக்கப்பட்டதாகவும், அதாவது சசிகலா அவர்கள் இருக்கக்கூடாது, தினகரன் அவர்கள் இருக்கக்கூடாது, இந்த ஓபிஎஸ் அணி இருக்கக்கூடாது, இந்த ஒன்றிணைக்கிற வேலையை விட்டுட்டு எங்களுடைய பேச்சுக்கும் முன்னுரிமை கொடுத்தா மட்டும் நம்மளுடைய கூட்டணி நீடிக்கும் தேர்தல் அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தைகள்லாம் அடிபடுது சார் அதில்.
ஆமாம், நீங்கள் ஒரு விஷயம் புரியுங்க, புரட்சியில் எம்ஜிஆர் எதுக்காக கட்சி ஆரம்பித்தார்?
ம். ம்.
திமுக காரன் சட்டம் ஒழுங்கு சரியாக பண்ண மாட்டேங்கிறான், எல்லாரும் போய் போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான், அது மட்டும் இல்லை சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, ஊழல் செய்து விட்டார் கருணாநிதி, அதானே.
ம்.
ஆனால் இன்னைக்கு ஊழல் செய்ததாக நிரூபிக்கப்பட்டு சில ஆண்டுகள் ஜெயிலில் இருந்து விட்டு வந்திருக்கிறார் சசிகலா. அவரை எப்படிங்க மறுபடியும் சேர்த்துக்கிறது சொல்லுங்க?
ம்.
நான் அதிமுக அதாவது புரட்சி தலைவரின் தொண்டன் என்ற முறையில் சசிகலாவை சேர்க்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
ஒரு கன்விக்டட் பர்சன் ஃபார் பிரைப், லஞ்ச ஊழலால் தண்டிக்கப்பட்ட ஒரு நபரை லஞ்ச ஊழலை எதிர்த்தே கட்சி ஆரம்பித்த புரட்சியாளருடைய இயக்கத்தில் எப்படி சேர்க்க முடியும்?
ம்.
சரி, முதல்ல சசிகலாவும் டிடிவி தினகரனும் சேர்றாங்களான்னு பாருங்கள். அத்தைக்கு மீசை முளைக்கட்டும், அதுக்கப்புறம் சித்தப்பான்னு பேசணும்.
ம்.
முதல் முதலில் சசிகலா பேச்சுவார்த்தை நடத்தி டிடிவி தினகரன் தான் முடியாதுமா, அமமுக என்றைக்கும் கலைக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்.
ம்.
நான் தலைவர்னா நான் தான் பொதுச்செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம். இதற்கிடையில் இப்போ பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய விஜய் அவர்கள் வந்து எப்பயுமே பரபரப்பாக பேசுவார், எப்பயுமே ஒரு குட்டி கதைகளை சொல்வார். இப்போ பரபரப்புக்கு பஞ்சம் இல்லைன்ற மாதிரி 2026 தேர்தலில் நாங்களும் எங்களுக்கும் தாவேகாவுக்கும் டிஎம்கேக்கு தான் நேரடி போட்டி, வேறு யாரையுமே ஆட்டையில் சேர்க்கலைன்ற மாதிரி ஒரு பகிரங்கமாக ரொம்ப கெத்தாக பேசியிருக்கார் சார் விஜய்.
பஞ்சாயத்தில் தமிழ்நாடு வெற்றி கழகத்தினுடைய பிரதிநிதித்துவம் இருக்கா? இல்லை.
ம்
மாநகராட்சியில் இருக்கா? இல்லை. எம்எல்ஏ இருக்கா? இல்லையே. எம்பியில் ஒரு பிரதிநிதி கூட இதுவரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத சூழ்நிலையில் எப்படி நீங்கள் அடுத்த முதல்வர் தேவைக்கும் டிஎம்கேக்கும் போட்டி சொல்வீங்க?
ம்
உதாரணம் சொல்கிறேன், திண்டுக்கல் தேர்தல் மட்டும்தான் எம்ஜிஆரை பிரபலப்படுத்திட்டு அடுத்த முதல்வர் எம்ஜிஆர் தான் என்பதை திண்டுக்கல் தேர்தலில் மாயத்தேவர் ரெட்டையிலிருந்து ஜெயிச்சு அதை நிரூபித்தார். அந்த மாதிரி இங்கே இப்போ ஏதாவது இருக்கா? இல்லை இல்லை.
ம்
எங்க இது வரைக்கும் அவர் வந்து பொதுமக்களையே சந்திக்கலையேங்க.
ம்
பொதுமக்களையே சந்திக்காம எப்படி நீங்கள் அவரை சொல்கிறீங்க?
ம் நேரடி போட்டி எனக்கு திமுக மட்டும்தான். அவர் அதிமுக சேர்க்கல, பாஜக சேர்க்கல, காங்கிரஸ் சேர்க்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அவர் சொல்லிக்கலாம், ஆனால் அவர் கடைசி சொல்லிட்டார், கூட்டணி தான், அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம் எல்லாம் சொல்லிட்டார்.
ம் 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 ஏற்கனவே பேசும்போது சொன்னார் சார், ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குலாம் சொன்னார். அதுபோல் கடந்த முறை பேசும்போது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை வந்து சாடமாடையாக பேசினதா வந்து நிறைய வதந்தி நிறைய பேசப்பட்டுச்சு. இந்த முறை பேசும்போது சீமான் அவர்கள் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசலை, ஒரு விமர்சனம் கூட எதிர்மறையாக கூட வைக்கல விஜய் அவர்கள் அப்படின்னு ஒரு
அவர் பேசாத வரைக்கும் சந்தோஷப்படுங்க.
ம்
என்னத்தை பேசினார் அவர்?
ம்
கத்துனார். முதல் கூட்டத்தில் கத்தி பேசுவது என்னுடைய வழக்கம் இல்லைன்னாரு.
ம்
இப்போ கத்துனார், அவரே முரண்பட்டுட்டாரா?
ம்
சரி, இன்றைக்கு இந்தியாவில் உள்ள எல்லாருக்கும் பிரதமர் வந்து பிரதமர் மோடி தான். அவர் பேரை நீ சொல்லலைங்கிறதுக்காக அவர் குறைஞ்சிருவாரா? இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சராக மாண்புமிகு மு க ஸ்டாலின் இருக்கார். நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் அவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான், முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். இது சொன்னதுனால என்ன வந்துட போகுது? இது நீ சொன்னதுனால அவங்க மேலே போயிட்டாங்களா? கிடையவே கிடையாது. அதனால் ஏதாவது கருத்து உடன்பாடு ஏதாவது இருக்கா? ஏதாவது கருத்து சொல்லியிருக்காரா? ஒரு விஷயம் சொல்லுங்கள்.
ம்
நான் ஒரு பத்திரிகையாளர். நான் வந்து அந்த விஜயுடைய பிரசங்கம், அந்த 10 நிமிஷ பிரசங்கம் இருக்க, அதை வந்து செய்தியாக போடுறதுக்கு தலைப்பு தேடினா தலைப்பே கிடைக்கல.
ம்
எந்த செய்தியும் விஜய் சொல்லலை. அதனால தான் நீங்கள் பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவில் விஜய் பேச்சு அப்படின்னு ரொம்ப காமனாக போட்டு விட்டாங்க.
ம்
முதல்ல 10 நிமிஷத்துக்கு மேலே பேச தெரியாத தலைவருங்கிறத மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்காரு
நீங்கள் சொன்ன மாதிரி
தவெக தலைவர்.
பகிரங்கமாக வந்து கத்த மாட்டேன்னு சொல்லிட்டு கத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரே கத்தி மீறிட்டார், அதுலேயே அவர் முரண்பட்டாருன்னு சொல்லியிருக்கீங்க. இன்னொன்று வந்து இவ்வளோ நாளாக பேரை சொல்லலை பேரை சொல்லீங்க. மத்தியில் ஆளுனா என்ன, மத்தியில் பாஜக தான் ஆளுனா என்ன, காங்கிரஸ் ஆளுது, இங்கே என்ன மாநிலத்தால் தான் சொல்கிறோம்ல, இங்கே என்ன ஏடிஎம்கே ஆளுது, திமுக தான் ஆளுது, நாங்கள் அதை தான் நேரடியாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஏப்பா நீ ஒரு 2 ஊழல் சொல்லு மோடி மீது, நாங்கள் நம்புகிறோம்.
ம்
ஒன்றுமே சொல்லலையே. சரி, டெல்லியினுடைய மத்திய அரசினுடைய மோடியுடைய முத்தமிழ் கொள்கை எந்த வகையில் தமிழ்நாட்டை பாதிக்குது? ஒரு வார்த்தை, ஒரு கண்டென்ட்டு சொன்னியா? இல்லை. அதை விட ஒரு புதுசாக நான் வந்து நீங்கள் டாஸ்மாக் எனக்கு பிடிக்காது, தண்ணி அடிக்கிறவங்களும் எனக்கு பிடிக்காது, ஆனால் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஏதோ ஒரு விஷயத்துக்காக குடிக்க போகிறான், அவன்கிட்ட 10 ரூபா 20 ரூபா கூட வாங்குறீங்களே, அது ஊழலா இல்லையா? இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பில்லில் கொடுக்கப்பட்ட தொகையை விட கூடுதல் தொகை கேட்டால் சட்டப்படி குற்றம், அது லஞ்சம். நடக்குதா இல்லையா?
நடக்குது சார்.
சவால் விட்டு சொல்ல வேண்டியதானே?
ம்.
நான் திமுக அரசு சவால் விடுகிறேன், டாஸ்மாக்கில் ஊழல் நடக்கிறதா இல்லையா? இல்லைன்னு சொல்லு.
ம்.
இது செய்தி. இந்த மாதிரி ஏதாவது சொன்னதுன்னா பரபரப்பாக இருக்கும்.
ம்.
ஒரு பரபரப்பும் இல்லைவன் 10 நிமிஷம். அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம், பொதுக்குழு என்றால் தீர்மானம் போடணும்.
ம்.
தீர்மானத்தை ஒருத்தர் வாசிக்கணும், ஒருத்தர் வழிமொழியணும்.
ம்.
இந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்ன தீர்மானம் போட்டாங்க?
சார், இந்த பொதுக்குழு கூட்டத்தில் வந்து இன்று முதல் அவர் வெற்றி தலைவர் என்று அழைக்கப்படுகிறார்னு ஆதவ் அர்ஜுனர் வந்து பொதுக்குழு இது ஒரு தீர்மானம் சொல்லி நிறைவேற்றினார் சார். அது
எல்லாருமே வெற்றி தலைவர் தான். எவன் வெற்றி தலைவர் இல்லை, எவன் தோல்வி தலைவர்னு சொல்லணும்?
ம்.
தமிழ்நாடு வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர், அதனால் வெற்றி தலைவர் ஆயிடுவாரா? எந்த தேர்தலில் ஜெயிச்சார் சொல்லு?
ஈரோடுலையும் இடைத்தேர்தலையும் போட்டியிடலை, அதுக்கு முன் நாடாளுமன்ற தேர்தலையும் போட்டியிடலை. 2026 தான் ஒரே இலக்கு அப்படின்னு சொல்லி ஒரே குறிக்கோள் இருக்கிறாங்க.
எந்த தொகுதியில் இன்னும் ஜெயிச்சார்? எந்த தொகுதியில் ஜெயிச்சார்? எந்த தேர்தலில் ஜெயிச்சார்? அப்போ அப்படியே இந்த தேர்தலில் எங்கள் ஆள் வெற்றி மகுடம் ஆகிட்டார். இப்போ நாங்கள்லாம் வந்து 1974 திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வந்து மாயத்தேவர் ரெட்டையில வெற்றி பெறுறாரு. வெற்றி தலைவர் எம்ஜிஆர்னு சொன்னோம், அடுத்த முதல்வர் எம்ஜிஆர்னு சொன்னோம்.
ம்.
நடந்துச்சா இல்லையா?
ம்.
அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க ஐயா. அதை விட்டு சரி அவ்வளோ பேசுறீங்கல்ல.
இல்லை, அதே ஃபார்முலாவை இவங்களும் கையில் எடுக்கிறாங்களா சார்?
விஜய் வந்து புஸ்ஸி ஆனந்த் பேரை கூட சொல்லலை அந்த பொதுக்குழு கூட்டத்தில், வேற யாரோ 3 பேர் பேரை தான் சொன்னார்.
ம்.
ம்
அடுத்த சர்ச்சை ஆரம்பிச்சிருச்சு சார். அடுத்த சர்ச்சை ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கட்சிக்குள்ளே ஏற்கனவே பணம் வாங்கிட்டு பொறுப்பு போறதாக நிறைய வீடியோக்கள் வருது தினந்தோறும்.
ஆமாம், ஆதவ அர்ஜுனா பேசும்போது இப்படியே பார்த்துட்டே இருக்கார்.
ம்.
அவர் சொல்கிறத ரசிக்கிறார். ஆனால் இந்த ஐஸ் வைக்கிற ஆனந்த் பேச்சை அவர் கவனிச்சாரா? இல்லை இல்லை. ஆதவ அர்ஜுனாவாவது சில விஷயங்கள் கேட்கும்படி பேசினார். கேட்கும்படி அது விமர்சனத்துக்குள்ளாக ஆகலாம், ஆகாமல் போகலாம். அந்த அளவு கூட விஜய் பேசலையே. ஏன்னா ஆதவ அர்ஜுனா செய்திகளை படிக்கிறாரு, பத்திரிகைகள் படிக்கிறாரு, யூடியூப்பில் வந்து செய்திகளை படிக்கிறாரு. எப்படி விஜயை அடுத்த கட்டத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாரு, எப்படி பணம் கொடுத்து தேர்தல் கணிப்பு வெளியிடுறாரு.
அதெல்லாம் அவருடைய திறமை தான். ஆனால் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆனந்த் செஞ்சாரா?
ம்.
அறிவுபூர்வமான விஷயம் செஞ்சாரா? என்ன புஸ்ஸு புஸ்ஸு புஸ்ஸுன்னு சொன்னானுங்க. இப்போ அந்த புஸ்ஸை தூக்கி போடியான்ட்டாரு விஜய். ஆனந்தா இருக்கார்.
ம். 14.
அதுவும் பாண்டிச்சேரியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியலை பற்றி ஆனந்துக்கு என்ன தெரியும்? ஏதாவது ஒரு விஷயம் ஆதாரம் சொல்லுங்கள். தமிழ்நாட்டு அரசியலை பற்றி ஆனந்துக்கு என்ன தெரியும்?
ம்.
இது வரைக்கும் என்ன பேசியிருக்காரு சொல்லுங்கள்.
இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி எதுவும் மக்கள் பிரச்சனையில் இறங்கி போராடி பேச பார்த்ததில்ல சார்.
இதுலேருந்து புரிஞ்சுங்க, தமிழ்நாட்டில் எல்லா தலைவரும், பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், அப்புறம் எதிர்கட்சி தலைவர் கல்யாண சுந்தரம், எல்லாருமே ஒரு மணி நேரம் சர்வ சாதாரணமாக தமிழ்நாட்டு அரசியல் அக்கு வேறு ஆணி வாரி ஆக்கி பேசுவாங்க.
ம்.
10 நிமிஷம் எழுதி கொடுத்ததை சரியாக பேச முடியலையே. அதுவே வந்து வேற ஒரு ஒருத்தர் கொடுத்த மென்மைக்கோ மென்மை கம்ங்கிறது வேற ஒருத்தர் கொடுத்தது, அதை தப்பாக ஒருத்தர் எழுதி கொடுத்துருக்கான், அதை பேசுகிறாரு.
ம்.
தனக்கு தெரிஞ்சதை பேசினா தாங்க மனுஷன்.
ஆத்தர் நேம் தப்பாக சொல்லிட்டு.
மற்றவன் எழுதி கொடுக்குறத பேசுகிறது மனுஷனா? அரசியல் கட்சி தலைவரா சொல்லுங்கள்.
உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.